அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். இருபத்தி நாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிமகா பிரதோஷம், வைகாசி பத்து. இன்று பிறந்தநாள். நீங்கள் சூரிய பகவானை பார்த்து சொல்ல வேண்டிய அற்புத மந்திரம் ஓம் நமோ சூரிய தேவா நம, ஓம் நமோ சூரிய தேவா நம, ஓம் நமோ சூரிய தேவா நம என சூரிய பகவானை பார்த்து பதினெட்டு முறை சொல்லுங்கள். அல்லது நேரம் கிடைக்கும்போது எழுதுங்கள். நீங்கள் அறியாமல் செய்த பாவத்திற்கு மன்னிப்பு கிடைக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.
கிரகங்களை வந்து நம்ம ஒளி கிரகங்கள்னு சொல்றோம். தர்மத்திற்கே காரகன் யார் அப்படின்னா சூரிய பரமாத்மா. அவருடைய வெளிச்சத்துல ஒரு பொருளை போட்டு எடுப்பான்னா எடுத்துடுறோம் இல்லையா? ஸோ இப்போ வெளிச்சத்தில் ஒரு பொருளை தேடி எடுப்பது எளிமை, ஆனா ஒரு இருட்டுல ஒரு பொருளை தேடி எடுப்பது கடினம். இங்க ரெண்டுமே மாறுபட்டு இருக்கிறது எதுலன்னா காலத்திலும் நேரத்திலும் தான். அப்போ தர்மத்தின் பலன் ஒருவனுக்கு இருந்தால் அவர் நினைத்தது குறுகிய காலகட்டத்திலேயே சுபமா நடக்கும். கர்மத்தின் பலன் ஒருவருக்கு உயர்ந்திருந்தால் அவர் நினைக்கிறது ஒரு குறுகிய காலகட்டத்துல நடக்காது. அதாவது எந்த கிரக தொடர்பு படுத்தப்பட்டு பாவம் செய்திருக்கிறாரோ அந்த கிரகத்திற்குரிய பலன்.